ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நீ ஒர்க் பண்ணு. அது இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, என்னைக்கும் அதுக்கு வேல்யூ உண்டு. அது என்னைக்கும் உன்னை வந்து
Tamil chola YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான நபரை சந்திக்கிறோம். அவர் நபர்னு சொல்லக்கூடாது, ஒளிப்பதிவாளர். ஒளிப்பதிவாளர்னா போட்டோகிராஃபி இல்லைங்க, ஆடியோகிராஃபி. நீங்கள் பார்க்குற படங்களில் இருக்கக்கூடிய வசனங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணுறவங்க, நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற பார்த்துட்டு இருக்கிற பாடல்கள் ரெக்கார்ட் பண்ணுறவங்க, அவங்க வந்து சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரியே தெரியும் உங்களுக்கெல்லாம். ஏன்னா அந்த சினிமா பற்றி நுணுக்கம் தெரிந்தவர்களுக்கு அவங்களுடைய ஒர்க்கு எவ்வளோ அப்படிங்கிறது. நீங்கள் இன்றைக்கி வந்து டிடிஎஸ் மிக்ஸ்லேருந்து அட்மாஸ்லேருந்து பல விஷயம் டால்பி அட்மாஸ்லேருந்து பார்க்குறீங்களா, அது எல்லாம் நீங்கள் கேட்குற அந்த குவாலிட்டி, அந்த சவுண்ட் குவாலிட்டி பிரமாதமாக இருக்குப்பான்னு சொல்றீங்களே, அத்தனையும் கொடுக்குறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒளிப்பதிவாளர்கள், அதாவது சவுண்ட் என்ஜினியர். ரெண்டு குருவாலும் பாராட்டப்பட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ராஜா. ஒரு மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர். அவர் வருங்காலத்தில் வந்து மிகப்பெரிய விருதுகள், மாநில விருதுலேருந்து மத்திய அரசு விருதுலேருந்து அனைத்தும் வாங்குவார். அதை நான் சொல்லிங்க, சோழன் அப்படிங்கிற நான் சொல்ல, இது வந்து அவருடைய குருநாதர்களான சம்பத் சாரும் பாண்டு சாருமே சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய விழாவெல்லாம் இவரை கூப்பிட்டு இவர் வந்தால் தான் நான் வருவேன்னு குருநாதர் எங்கேயோ சொல்லுவாங்களே, சிஷியனை கழட்டி விட பார்ப்பாங்க. ஆனால் அந்த குரு அந்த மாதிரி, சிஷியன் இந்த மாதிரி. அந்த சிஷியனை இப்போ நம்ம சந்திப்போம். அவர் இப்போ வந்து நம்முடைய பானுமதி அம்மாவுடைய ஸ்டுடியோ, அவருடைய பானு அம்மாவோட பையன் டாக்டர் வந்து இப்போ வந்து தேட்டரை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, பரணி ஸ்டுடியோ. அதில் இப்போ வந்து அந்த தேட்டரில் ஒளிப்பதிவாளர் இருக்கார், அதாவது சவுண்ட் இன்ஜினியராக இருக்கார். அவரை தான் நம்ம சந்திக்க போகிறோம். மற்ற விஷயங்கள் அவர் டீட்டெயில் அவரே சொல்லுவார், அவர் சந்திப்போம். வணக்கம் சார்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு நாள் பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு ரீ ரெக்கா ரீ ரெக்கார்டிங் நடந்துகிட்ருக்கு. அந்த படம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா I love இண்டியான்னு சொல்லி சரத்குமார் சார் நடிச்சிருப்பார். விஷால் சார் அப்பா தான் அதுக்கு ப்ரொடியூசர். அப்போ நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸசைஸ் பாடி வேறு மாதிரி இருப்பேன். அப்படியே போயிட்டு இருக்கும்போது நான் என்னுடைய வேலைகள் என்ன, இந்த கேபிள் போடுறது அதுன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது திடீர்னு தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி என்னை அவர் கூப்பிட்றாரு. அவர் எனக்கு யாருன்னு கூட தெரியாது. அவர் தான் நான் போயிட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு ஒன்று, நீங்கள் என்ன பண்ணுறேன்னாரு. நான் சவுண்டில் ஒர்க் பண்ணுறேன்னு. சவுண்ட்லாம் ஒன்றும் வேணாம், நீ வந்து ஆர்டிஸ்ட் ஆகிடு, நீ நல்லா ஒரு ஆக்டர் ஆகிறதுக்கு நல்லா இதாக இருக்கு, நீ ஆர்டிஸ்ட் ஆகிடுன்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. என்னடா நம்மளை கூப்பிட்டு இதை சொல்கிறாங்க, நடிகர் அதுக்கு டான்ஸ் தெரியணும், ஃபைட்டு தெரியணும் அப்படி இப்படிம்பாங்க, நமக்கு உண்மையே தெரியாத அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கேசவண்ணன்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்னோட சீனியர், அவர் ஒர்க் பண்ணிட்டு அவர்கிட்ட போய் சொல்கிறேன், அண்ணா இந்த மாதிரி அந்த ப்ரொடியூசர் வந்து எனக்கு நடிக்க கூப்பிட்றாருண்ணா அப்படின்னு. அவரு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி, டேய் பையா இந்த மாதிரி வாய்ப்பே சினிமாவில் கிடைக்காதுடா, டக்குன்னு ஓடிடுறான்றாரு. சரி நம்மளும் நடிகன் ஆயிடலான்னு சொல்லிட்டு நேராக மேலே போனால் என்னோட குருநாதர் வந்து ஆப்டிக்கல் ரெக்கார்டிங் உட்காந்து பண்ணிட்டு இருக்காரு. இங்கேருந்து போயிட்டு என்னப்பா அப்படின்னு உடனே, ஏன்னா அந்த மாதிரி வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து நடிக்க கூப்பிட்றாங்க நைனா, நான் வந்து நடிக்க போகலான் இருக்கேன் அப்படின்னு உடனே அவர் அப்படியா, வெரி குட், போயிடு. ம் ஆனால் அப்புறம் நாளையிலேருந்து திருப்பி இங்கே வராதன்ட்டாரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. ஏன்னா எனக்கு பிரசாத் ஸ்டுடியோ தான் உலகமாகவே இருக்குது. டெய்லி மூணு வேளை சாப்பாடு, ஏசி ரூமில் வேலை, அஞ்சு ரூபா பேட்டா, ஐயோ இது என்னடா வம்பா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை நான் அப்படியே அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நடிக்கிறதுனா என்ன, அதில் எவ்வளோ ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்லாம் இருக்கும் அப்படிங்கிறலாம் எனக்கு ஒரு நாள் தெளிவுபடுத்தி, இதனால தான்ப்பா உன்னை நான் வேணான்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் யார் சொல்லுவாங்க, இஷ்டம்னா இருக்கலன்னா போடான்னு சொல்லி சொ காலங்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். அதுமாரி நம்மளை வந்து அதுவும் என்னைய ரொம்ப முக்கியமாக என்னைய பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாங்கிற தண்டவாளத்தில் ஒரு இன்ஜின் டிரைவர் மாதிரி இருந்து தடம் பெறலாமல் என்னை ரொம்ப கரெக்டாக என்னை வழிநடத்தி சென்றது என்னோட குருநாதர் தான். அப்புறம் இது ரொம்ப வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத பயங்கரமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இப்போ சொல்கிறேன். ஒரு நாள் என்ன நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பயணித்த வரைக்கும் நான் வந்து இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு அப்ரண்டிஸ் தான். ராஜா சார்னா இளையராஜா சார்னா ரொம்ப கோவப்படுவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவர் வேலையில் அவர் கோவப்படுவாருங்கிறது அது வந்து ஏன்னா அவர் அது அந்த இடத்துல யார் இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அது நமக்கு தெரியும். அப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா லெனின் சாரு, பாலகுமாரன் சாரு, இதுமாரி எல்லாரும் அங்கே ஒரு நாள் இருக்கும்போது அவங்க அடிக்கடி வந்து கோயிலுக்கெல்லாம் போவாங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா லெனின் சார் கேட்பார், நீ வரியா அப்படிம்பார். நான் ஊன்னு தலையாட்டிடுவேன். எனக்கு என்னென்னா அவங்க கூட ஜாலியாக போகிறது, அந்த காரில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தலையாட்டிட்டு ஓடிடுவேன். அப்போ திடீர்னு இப்படி என்னுடைய குருநாதர் இப்படி பார்த்து என்ன அப்படிம்பார். நீ எங்கே போகிறாங்க, நீ என்ன பண்ண போகிறம்பாரு. இல்லை இல்லை சார் அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா சிரிச்சிட்டே ஓடும்பார். அந்த ஒரு அனுபவங்கள்லாம் வந்து இனிமே வாழ்நாளில் யாருக்குமே கிடைக்காது. அதிலெல்லாம் நான் ரொம்ப பாக்கியசாலி, ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு நினச்சிங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் இனிமேல் நடக்குமான்றது நமக்கு தெரியும்.
அந்த மாதிரி எந்தெந்த எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க?
நிறைய அடிக்கடி திருவண்ணாமலைக்கு, தாய் மூகாம்பிகை கோயிலுக்கு, நிறைய இடங்களுக்கு.
அங்கெல்லாம் போகும்போது உங்களை ஒரு சர்வெண்ட் மாதிரி யூஸ் பண்ணுவாங்களா இல்லை வந்து ம்
இதெல்லாம் எதுவுமே எதுவுமே கிடையாது. அதாவது நான் வந்து உங்களுக்கு ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி சும்மா அப்படி போகிறது வருது, என்ன யாரும் வந்து இதை பண்ணு அதை பண்ணுலாம் சொல்லி சொன்னதே கிடையாது. பாலகுமாரன் சார் வந்து அவர் கலாப காதலன், நல்லா ஞாபகம் வருது எனக்கு. கலாப காதலன் சொல்லிட்டு ஒரு படம், அந்த படத்துக்கு பாலகுமாரன் சார் தான் வசனகர்த்தா. நான் வந்து அவர் என்னைய பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையனா, அதை வந்து ஒரு எடுபிடி வேலை செய்கிற இடத்துலயே என்னைய அவர் பார்த்தவர். நான் ஒரு ஸ்டுடியோவில் ரெக்கார்டிஸ்டாக உட்காந்து நான் அந்த கலாப காதலன்னு சொல்லிட்டு ஆர்யா நடிச்சிருப்பார் அந்த படம், இகோருங்கிற ஒரு டைரக்டர். அந்த படம் நான் பண்ணிட்டு இருக்கும்போது பாலகுமாரன் சார் அங்கே வந்து என்னைய பார்த்துட்டு, ஏய் நீ ரெக்கார்டிஸ்ட் ஆகிட்டியா அப்படின்னாரு. அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தேன். உன்னை இப்படி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அந்த மகான் சொன்ன வார்த்தையெல்லாம் எனக்கு அப்படியே இன்னைக்கும் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு இதமான ஒரு வார்த்தையாக இருக்குது. என்ன சொன்னாருன்னா, நீ ரெக்கார்டிஸ்ட் ஆகிட்டது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நினைக்கிறியோ, இந்த சீட்டில் உட்காரும் பொழுது ஒரு ஒரு நாளும் உன் அப்பாவை நினச்சிக்க, உன் அம்மாவை நினச்சிக்க, குலதெய்வத்தை நினச்சிக்கன்னு சொல்லலை, பாண்டு சாரை நினச்சிட்டு உட்கார், பாண்டு சார் மாதிரி வேலை செய், அது உன்னை வழி நடத்தும்னு சொன்னார். இந்த நிமிடம் வரை அதை நான் செஞ்சுட்டே இருக்கேன்.
அதனால தான் பாண்டு சார் பேர்லேயே நீங்கள் ஸ்டுடியோ கட்டினீங்களா?
ஸ்டுடியோ ஆரம்பித்தது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா, பாண்டு சார்கிட்ட கமல் சார் பேசினார். அது ஒரு சின்ன வேலை விஷயமா பேசும்பொழுது ரவிக்குமார் சாரும் பேசினார். ரவிக்குமார் சாருக்கு ரெக்கன்னு ஒரு படம் விஜய் சேதுபதி சார் நடிச்சிருப்பார். அதில் அப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது பாண்டு சார் எப்படி பாருக்காரு, என்னை எல்லாருமே வந்து பாண்டு சார் சன்னுன்னு பையனே நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லும்போது ஒரு நாள் வந்து பாண்டு சார்கிட்ட ஃபோன் போட்டு, சார் அப்புறம் எப்படி இருக்கீங்க, என்ன எங்கே வேலை பார்க்குறீங்க எல்லான்னு கேட்டோன்னே அவர் ரொம்ப இல்லை நான் இப்போ ஒன்றும் வேலை செய்யலை, நான் வீட்டில் தான் இருக்கேன், ஏன் போய் சொல்கிறீங்க, உங்கள் சிஷ்யன் உங்களை தாண்டி நல்லா வேலை செய்கிறான் சார், எங்ககிட்டே வேலை வாங்குறான் சார் அப்படி அவங்க சொன்னது. அவர் என்ன நினச்சாரோ எனக்கு தெரியாது. மறுநாள் எனக்கு ஃபோன் பண்ணி நீ கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போ அப்படின்னாரு. அவர் வீட்டுக்கு போனேன். போன உடனே என்ன சொன்னாருன்னா, எனக்கு அவங்க ஃபோன் பண்ணி பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுப்பா, அதுக்காக உனக்கு குதிரை கொம்பு முளைச்சிடக்கூடாது, வேலையை வந்து இப்படி தான் செய்யணும், இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு பையை கொடுத்தாரு. நான் அவர் எது சொன்னாலும் நான் அதுக்கு மறுப்பு சொல்ல மாட்டேன். இந்த இங்கேருந்து நீ குதிச்சிருப்பானா நான் குதிச்சிருவேன், அதுதான் என்னுடைய நிலை அவரை பொறுத்த வரைக்கும். அதை வாங்கு, பையன் கொடுத்தாரு. அப்படி வாங்கும்போது என்னன்னு கேட்க மாட்டியான்னாரு. நான் அப்படியே பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா, இதெல்லாம் பெரிய வெயிட்டு கிடையாது, இது எனக்கு அப்புறம் உங்ககிட்ட இருந்தால் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதை நான் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் போய் பிரித்து பார்த்தா அவர் வாங்கின நேஷ்னல் அவார்டு, state award, Pandu sir வாங்கின national award, state award, Nandi award, அதுக்கப்புறம் அவர் எவ்வளோ எவ்வளோ படங்களில் ஒர்க் பண்ணதுக்கான அந்த இது, இதை எல்லாத்தையும் அவர் யூஸ் பண்ண ஹெட்ஃபோன் முத கொண்டு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்தாரு.
அது பாண்டு சார் வாங்கியிருந்தது.
எனக்கு அதை வீட்டில் போய் பார்த்தோன்னே எனக்கு அப்படியே அழுகே வந்துட்டு, சரி நம்மளை நம்பி இப்படி ஒரு விஷயத்த கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லி இன்னைய வரைக்கும் அதையெல்லாம் ஒரு உயிருக்கு இணையான பொக்கிஷமாக எல்லாத்தையும் நான் பாதுகாத்துட்டு இருக்கேன். அப்புறம் நான் ஏவிஎம்ல இருந்து ஏவிஎம் நிறுவனம் வந்து ஸ்டுடியோவெல்லாம் மூடுறாங்கங்கும்போது சரி நம்ம வெளியில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு முயற்சிகள் போயிட்டு இருக்கும்போது சரி ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர், என்னுடைய நண்பர் சுந்தர்ராஜன்னு பேர், அவர் வந்து சினிமாவுக்கு சம்பந்தமே இல்லாதவர். அவர் வந்து என்னன்னா, நீங்கள் நல்லா வரணுங்க, ஏதாவது ஒன்று பண்ணணுங்க அப்படின்லாம் சொல்லுவார். அப்போ நான் என்னங்க செய்யறது, நான் நல்லா வரணும்னா என்ன, ஏதாவது ஒரு ஸ்டுடியோ பண்ணலான்ற இதாக இருக்கணும்னா அதுக்கு எவ்வளோ உங்கள் செலவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பராக அப்படி கேட்கும்போது இதேமாரி சரிங்க உங்களுக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் தான் பண உதவிகள்லாம் செஞ்சார். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, நான் அவருக்கு சொன்ன ஒரே வார்த்தை, நான் ஸ்டுடியோன்னு ஒன்று ஆரம்பித்தா என் குருநாதர் பேரில் தான் நான் ஆரம்பிப்பேன், அதுக்கு சம்மதம்னா நீங்கள் ஒத்துக்குங்க, இல்லைன்னா அது வேண்டாங்கன்னு சொல்லி சொன்ன உடனே இல்லை அதில் என்னங்க இருக்குன்னு சொல்லிட்டு உடனே குமரன் காலனியில் பாண்டுரங்கன் ஆடியோ லேப் அப்படின்னு ஒரு ஸ்டுடியோ ஆரம்பித்தேன்.
அப்படி ஆரம்பிக்கப்பட்டதான் பாண்டுரங்கன் ஸ்டுடியோ.
ஸ்டுடியோவை ஆரம்பிச்சிட்டேன். இந்த பாண்டுரங்கன் ஆடியோ லேபுங்கிற பேர் எப்படி தெரியுமா வந்துச்சு? பெரிய மிராக்கிள்ங்க அது. ஸ்டுடியோவுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னா பல யோசனைகள் எனக்கு ஓடிட்டே இருக்குது. Sairam studio, Sai digital studio, ஏன்னா நான் சாய்பாபாவோட டிவோடி. இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது கரெக்டாக பிரசாத் ஸ்டுடியோ வாசலில் வந்து என் வண்டி வந்து பஞ்சர் ஆகி நிற்கிது. நான் பிரசாத் ஸ்டுடியோ ஆப்போசிட்டில் பஞ்சர் ஓட்டிட்டு இப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு பிரசாத் ஸ்டுடியோட நேம் போர்டு தெரிஞ்சிச்சு. அதில் பார்த்தா பிஎஃப்எல் பிரசாத் ஃபிலிம் லேபரேட்டரின்னு இருந்துச்சு. நைனா இங்கே பாண்டு சார் இங்கே தான் வேலை பார்த்தாரு, நம்மளும் இங்கே தான் இருந்தோம். இந்த பிஎஃப் பிஎஃப்எல்லுங்கிறத பிஏஎல் அப்படின்னு மாற்றினா என்ன, பாண்டுரங்கன் ஆடியோ லேப், இதுதான்டா பேர் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு பாண்டுரங்கன் ஆடியோ லேப் அப்படிங்கிற ஸ்டுடியோவை எல்லா முயற்சியும் பண்ணி ஸ்டுடியோ வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஸ்டுடியோவை யாரை வச்சு திறக்கிறது அப்படி ஒரு ஆப்ஷன் வரும்பொழுது என் மனசில் என்னன்னா, ஒரு செலிபிரிட்டியை காசு கொடுத்து கூப்பிடக்கூடாது, விளம்பரப்படுத்தக்கூடாது. ஆனால் ஒரு நல்ல ஆத்மாத்மான ஒரு மனிதரை தேடுறேன். அப்போ நான் ரொம்ப முயற்சி பண்ணுறதை யாரை முயற்சி பண்ணுறேன்னா, ட்ரம்ஸ் சிவமணி சாரை நான் முயற்சி பண்ணுறேன். அவர் வந்து என்னன்னா, பாண்டு சார் பேரில் நீ ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறதே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவர் அப்போ இங்கே இல்லாமல் ஒரு யூஎஸில் இருக்கார், இங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை. திடீர்னு ஒரு நாள் ஒரு விஷயம் தோணுச்சு, எது நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் சார் வந்து எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கார். சூர்யா அவங்க அப்பா என் பிள்ளைக்கு படிப்பு உதவி செஞ்சது அவர் தான். சரி அவர்கிட்டயே போவோம்னு சொல்லிட்டு நேராக அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி நேராக போன உடனே அவர், என்னப்பா இந்தமாரி ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறாங்க ஐயா, வெரி குட், ஸ்டுடியோ பேர் என்னப்பா அப்படின்னு கேட்ட உடனே என் குருநாதர் பாண்டுரங்கன் சார் பேரில் தான் ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன உடனே அவர், நீ ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறேன் நீ வான்னு சொன்னா நான் வரமாட்டேன், எப்போ நீ பாண்டுரங்கன்கிற பேரை சொன்னியோ அதை வந்து நான் செஞ்சு கொடுக்கலன்னா நான் அந்த சினிமாவில் சோறு தின்னத்துக்கே அர்த்தம் கிடையாதுடா. பாண்டுரங்கன் சம்பத்தெல்லாம் இந்த சினிமாவின் தீர்க்கதரிசிகள்னாரு. அதேமாதிரியே சிவகுமார் சார் தான் வந்து எனக்கு அந்த ஸ்டுடியோ திறப்பு விழா பண்ணி கொடுத்து இந்த ஸ்டுடியோவும் நல்லபடியாக இன்னைய வரைக்கும் ஒரு நல்ல விதமாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து ஏன் வெளியில் வந்தேன்னா,
இல்லை, அந்த பாண்டுரங்கன் ஸ்டுடியோவை நீங்கள் வந்து திறக்க திறக்கிறதுக்காக ஒரு பெரிய விஐபி போய் நீங்கள் இன்வைட் பண்ணப்போ வந்து பண்ணிவிட்டு, ஆனால் நீங்கள் இந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொன்னீங்களாமே, அந்த விஐபி யார், அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க?
அது இன்னொரு ஸ்டோரியும் இருக்குது. அடுத்த நேராக ராஜா சாரை போய் பார்க்குறேன். ராஜா சாரை போய் பார்த்து, என்ன இந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறாங்க ஐயா, ஆ என்ன பட்ஜெட்? ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா செலவாச்சு. ம் அப்படியா, ம் அவ்வளோ பணம் ஏதியா அப்படின்னு கேட்டார். நான் வந்து ஒரு ரூபா கூட அதில் என் காசு இல்லைங்க ஐயா, என் நண்பர் ஒருத்தர் தான் எனக்கு உதவி செஞ்சார். அப்படிலாம் நண்பர்கள் இருக்காங்களா ஐயா? ஏ எனக்கு ஒருத்தர் இருக்கார். சரி, ஸ்டுடியோ பேர் என்னன்னாரு. அவருக்கு தெரியும், அவரோட வேவ்லெங்த் எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தெரியறதுனால பால் ஸ்டுடியோன்னு சொன்னேன். பால்னா பால்னா என்ன புனிதமா அப்படின்னு கேட்டார். இல்லை, அதை விட புனிதம், டக்குன்னு சொல்லணும் என்ன அப்படின்னாரு. என் குருநாதர் பேர் பாண்டு சார் பேரில் தான் ஆரம்பிக்கிறேன், பாண்டுரங்கன் ஆடியோ லேப்னு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரு நிமிஷம் அப்படியே அவர் யோசிச்சுட்டு, பாண்டு சார் பேரில் நீ ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறியா? நான் செய்ய வேண்டிய வேலையை நீ செஞ்சிருக்க, ம் சரி நீயும் ராஜா தானே அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டாரு. அந்த பிரசா ஸ்டுடியோவையே அப்படியே பின் ட்ராப் சைலண்ட், குண்டூசி போட்டால் கேட்கும், இப்படியே எல்லாம் நிற்கிறாங்க. ஓகே ஆல் the best, கிளம்பு அப்படின்ட்டாரு. கிளம்புன்னா எங்கே கிளம்புறதுன்னா வேற என்னான்னாரு. நீங்கள் தான் வந்து அதை எனக்கு குத்து விளக்கு ஏற்றணும், திறப்பு விழா பண்ணணும், இந்த வேலைலாம் வச்சுக்காத. நான் எங்கேயாவது வந்து நீ பார்த்துருக்கியா? இல்லை நான் எதையாவது செஞ்சு நீ பார்த்துருக்கியா? பாண்டு சார் பேரில் ஸ்டுடியோ ஆரம்பிச்சுட்டு என்னை தர்ம சங்கடத்துக்கு நீ ஆளாக்குறேன்னாரு. தர்மத்தை மட்டும் மனசில் வைங்க, சங்கடத்தை ஓரமாக வைங்களண்ண, இப்போ ரொம்ப அதிகமாக பேசுகிறான்ல அப்படின்னாரு. வரம்போ அப்படின்ட்டார். அடுத்த நிமிஷம் நாங்கள் நிற்கல, இதுவே வந்து பிரம்மனே எனக்கு வரம் கொடுத்த மாதிரின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் ஃபங்க்ஷன், காலையில் சிவகுமார் சார் வந்துட்டார், முக்கியமான விஐபிலாம் வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. ஐயா மட்டும் வரவே இல்லை. சரி நம்ம இதை என்னடா செய்யறது, யார்ட்டடா கேட்கறதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஒரு இதுலேயே இருந்தேன். அதான் எம் நம்மளுடைய அறிவுக்கும் அவருடைய மிகப்பெரிய சித்தாந்த ஒரு சிந்தனைக்கும் உள்ள வித்தியாசம்.
நாலே முக்கால் மணிக்கு எனக்கு கூட்டமாக இருக்கா, இல்லை சரி வரேன் அப்படின்ட்டு வந்து என்னமோ ஒரு சொன்னார். இது அதாவது இதுதான் நல்ல நேரம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லி, பெரிய ஆச்சரியம் என்னென்னா, என்னடா வரேன்னு சொல்ல ஒரு வரலையே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம் நமக்கு போயின்னு இருக்கு மனசுக்குள்ளேயே. டக்குன்னு பார்த்தா ஒரு நாலு மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது. சுப்பையா நாங்கிற ஒரு ஃபோன் பண்ணி, ஆ கூட்டமாக இருக்கா நான் வரேன் அப்படின்ட்டு வந்து எனக்கு ஒரு விஷயத்த சொன்னார். நல்ல நேரம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி என் ஸ்டுடியோ இளையராஜா சார் வந்து இளையராஜா சார் வந்து அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு, அது நீ நல்லா வரணும், முழு ஆசீர்வாதமும் உனக்கு உண்டியா அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
இல்லை, யார் வரேன்னு சொன்னால் அதை நீங்கள் சொல்லாமல் சொல்லுங்க. ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் யாருக்குமே நடக்காத ஒரு விஷயம் எனக்கு நடந்துச்சு. அது என்னன்னா, எனக்காக இல்லை, அந்த பேர் பாண்டுரங்கங்கிற பேர் தான் என்னை வர வச்சு எனக்கு ஒரு நல்ல ஒரு புரிதலான ஒரு விஷயம், ஒரு மனசுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்.
பாண்டுரங்க சாருங்கிற பேரில்
அப்போ இண்டஸ்ட்ரியை என்ன கேட்டாங்கன்னா, எப்படியா ராஜா சார் இங்கே வந்தாங்கன்னு கேட்டாங்க.
அவர் இந்த மாதிரி தொ- தொடங்கி வைக்கிற விழாக்கள் வரமாட்டார் அவ்வளோவா, அதானே?
ராஜா சார் எப்படியா வந்தாருன்னு என்ன கேட்டாங்க. நான் வர வைக்கலங்க, பாண்டு சார் வர வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்லிட்டு போனேன்.
ம்.
அதெல்லாம் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய
இந்த விழாவுக்கு இன்னும் வேற யாரை வரவேற்றீங்க?
வேற மற்றபடி அன்னைக்கு விஜய் சேதுபதி அவர் ஊரில் இல்லை, இருந்தால் அவரெல்லாம் வந்துருந்துருப்பார். மற்றபடி எல்லாருமே வந்தாங்க. நிறைய ஸ்ரீகாந்த் தேவா வந்தார்.
இல்லை, சுசிலா அம்மாவை நீங்கள் வரவேற்றதான் சொன்னால.
அது வந்து என்னென்னா, சுசீலா அம்மாவுக்கு போய் நான் இன்விடேஷன் வைக்கிறேன். போயிட்டு இன்விடேஷன் வச்ச உடனே அவங்க என்னென்னா, பாண்டு சார் பேரில் நீ ஸ்டுடியோ ஆரம்பித்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பான்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்கள் வர வேண்டான்னு சொன்னேன். என்னப்பா இன்விடேஷனை கொடுத்துட்டு வர வேண்டான்னு சொல்லி சொல்கிற அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆமாம், உலகத்தில் யாருமே இன்விடேஷன் வைக்கிறதே வரணுங்கிறதுக்கு தான். வரணும்னு சொன்ன முதல் நீங்கள் தான்.
நான் சொ என்னத்துக்காக சொன்னேன்னா, அம்மா ரெண்டு மாடி நீங்கள் ஏறி வரணுமான்னு, பாண்டு சாருக்காக நான் பத்து மாடி மாடி கூட ஏறி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து சிறப்பிச்சு கொடுத்ததெல்லாம் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு மாறு மிராக்கலான ஒரு விஷயம். அடுத்தது
அப்புறம் அந்த ஸ்டுடியோ இப்போல்லாம் இப்போ வந்து பரணி ஸ்டுடியோவில் இருக்கீங்களா? அங்கேருந்து நீங்கள் அதுலேருந்து விலகிறதுக்கு காரணம், நீங்கள் ஆரம்பித்த ஸ்டுடியோலேருந்து வரதுக்கு வேண்டிய காரணம்?
விலகிறதுன்னு சொல்லவே முடியாது.
ம்
ஏன்னா அந்த ஸ்டுடியோவை ஆரம்பித்தது வந்து நானும் என் நண்பர் சுந்தரராஜங்கிறோட ஆரம்பித்தோம்.
ம்
நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து அப்படி ஒரு இணைபிரியாத ஒரு நண்பர்கள்.
ம்
சில காலகட்டங்கள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் மோட்டிவாக பார்த்தாரு.
ம்
நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, நம்ம நண்பர் நமக்கு பண உதவி செஞ்சிருக்காரு, இந்த ஸ்டுடியோ நம்மளுது நம்மளுதுன்னு சொல்லி நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
அவருக்கு காலப்போக்கில் என்னன்னா, இல்லை இல்லை நான் பிஸ்னஸாக தாங்க ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்ல வரும்போது எங்களுக்கு எனக்கு அவருக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகள் வர மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் வீட்டில் உட்காந்து ஒரு நாள் யோசித்தேன்னா, என்ன யோசித்தேன் அப்படின்னா, சாதாரண மனுஷனாக நம்ம திங்க் பண்ணக்கூடாது ஒன்று. இன்னும் ஒன்று, பாண்டு சார் பேரில் ஆரம்பித்து இந்த ஸ்டுடியோவில் ஒரு பிரச்சனைங்கிற பேர் வெளியில் வரக்கூடாது. அப்போ என்னுடைய நண்பரை கூப்பிட்டு என்ன வேணும், என்னை விட நான் வந்து அவர்கிட்ட சரிங்க உங்களுக்கு என்ன பணம் தானே, பணத்தை கொடுத்துட்றேங்க, நான் ஏன் வேலையை நான் பார்க்குறேங்கன்னு சொல்லி முயற்சிகள் நடக்கும்போது அதில் பாதி பணம் தான் என்னால் சேகரிக்க முடிஞ்சிச்சு.
பாதி பணம் நான் கொடுத்துறேன்னு சொல்லி அதுக்கு முயற்சி பண்ணீங்களா? அதை பாதி பணம் கொடுத்து நீங்கள் இருக்க மாதிரி. ம்
அதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா நான் பணம் ரெடி பண்ணணும். ஆனால் நான் ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு லட்சமோ என்னமோ தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்து பணத்துக்கு என்ன செய்யறது, யாருக்கிட்ட போய் கேட்கறதுன்னு சொல்லி என் ஸ்டுடியோவில் அமைதியாக நான் தனிப்பட்ட முறையில் உட்காந்துருக்கேன். டக்குன்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சுங்க. அப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபோன் பண்ணி நம்ம அண்ணன் அருள்தாஸ் அண்ணன், ஆக்டர் நடிகர் அருள்தாஸ் அண்ணன் இருக்காரு, அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். என்ன ராஜா அப்படிங்கிறாரு. அண்ணன், விஜய் சேதுபதி எங்கே இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்கண்ணே, அவரோட ஃபோன் நம்பர் நான் கான்டாக்ட் பண்ணுறேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அப்படியா, நேராக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா டிஆர் கார்டன் வரீங்கன்றாரு. எனக்கு சென்னையில் டிஆர் கார்டன் எங்கே இருக்குன்னே தெரியாது, அதெல்லாம் ஆனால் ஷூட்டிங் நடக்கிற ஏரியாக்கள். அப்புறம் ஒரு நண்பரை கேட்டு விசாரித்து நேராக இங்கேருந்து நான் போகிறேங்க. என் வாழ்நாளில் வந்து நான் மறக்கவே முடியாது. நான் அப்படி மறந்தால் அன்னைக்கு இந்த மண்ணில் நான் இருக்க மாட்டேன். விஜய் சேதுபதியை நான் பார்க்கணுங்கிற செய்தி அவருக்கு உள்ளர போய் இந்த மகாராஜா படம் ஷூட்டிங்கில் இருக்கார். ஒரு காதில் அது ஒரு பேண்டெல்லாம் போட்டுட்டு அப்படி வெளியில் வந்தவர் என்னை இப்படி பார்த்தாருங்க. பார்த்துட்டு என்ன எங்கே என்னென்ன வேணும், என்ன என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன என்ன இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி இப்படி தான் என்னை கேட்குறாரு. அப்போ என் நான் என் மனசில் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு நான் அப்படி வாயை எடுக்கிறேன். என்னங்கிறாரு. எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. உண்மையிலே சொல்கிறேன், இன்னொரு மனுஷனை இப்படி கடவுள் படைப்பானான்றது எனக்கு தெரியவே தெரியாது. எதுக்கு பணம், என்னத்துக்கு பணம்னு கேட்கறது தாங்க இயல்பு. நம்ம பெத்த அப்பாவாக இருந்தால் கூட அதை கேட்பாங்க, என்ன பணம் எதுக்கு உனக்குன்னு. உடனே அவரோட உதவியாளரை கூப்பிட்டு காரில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்குறாரு. அவர் ஏதோ ஒரு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் என்னமோ இருக்குன்னு சொன்ன உடனே இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை வச்சுட்டு அவர்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்து கொடுன்னு சொன்ன உடனே அவருடைய உதவியாளர் ஜான்கிறவர் வந்து ஒரு லட்ச ரூபா பணத்தை அப்படின்ட்டு கையில் கொடுக்குறாரு. ஆனால் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு, இப்போ நம்ம ரொம்ப நேரம் இங்கே நம்ம பிரேக் டைம் எடுத்துக்க முடியாது, நீங்கள் போங்க, நீங்கள்லாம் நல்லா வரணும், நல்லா வருவீங்க, எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஷாட்டுக்கு நடிக்க போயிட்டார். இந்த ஒரு லட்ச ரூபாயை வாங்கிட்டு நான் வந்து வரும்போது என் நண்பர்கிட்ட கேட்குறேன், என்னையா நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா எதிர்பார்த்து கேட்கலான்னு இருந்தேன், ஒரு ஒரு லட்ச ரூபாயை கொடுக்குறாரு, இதை வச்சு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியுமா, இல்லை அடுத்தது கேட்கலாமான்னு ஒன்று. ஏங்க என்ன ஏதுன்னு கேட்காம ஒரு மனுஷன் எடுத்து கொடுத்துன்னு போறாரு, அவர்கிட்ட போய் நீங்கள் திருப்பி கேட்குறீங்கன்னா அது நல்லா இருக்காதுங்கன்ட்டாரு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நேராக வந்து நானும் என்னுடைய நண்பரும் இந்த ஸ்டுடியோ விஷயமா பேசும்போது அவர் கேட்ட தொகையை முழுசாக என்னால் கொடுக்க முடியல. அப்போ நான் என்ன வீட்டில் யோசிச்சேன்னா, சரி இவர் என்ன எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் ஒன்றுமே கேட்கல. என்னை விட இந்த ஸ்டுடியோவை நீங்கள் சிறப்பாக நடத்துவீங்களா, நான் நடத்திக்கிறேங்க, எனக்கு முடியுங்க அப்படின்னு அன்னைக்கு இருந்த ஒரு மனநிலையில் அவர் பேசுகிறாரு. ஆனால் அவர் ரொம்ப நல்ல மனிதர். அப்படியே சாவி எடுத்து கையில் கொடுத்தேன், நல்லபடியாக நடத்துங்க, இதுக்கு நீ முதலாளியா நான் முதலாளியாங்கிறது முக்கியமே இல்லை, நீ முதலாளியாக இருந்தாலும் நான் முதலாளியாக இருந்தாலும் இந்த பாண்டுரங்கன்கிற பேர் மாறவே கூடாது. அப்படி மாறுறதா இருந்தால் நீங்கள் வேற யாருக்காவது கொடுக்கறதா இருந்தால் இந்த பேரில் நீ நடத்தக்கூடாது, இது என் உயிர் மூச்சு மாதிரி, அது எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்ன உடனே அதுக்கும் அவரும் பெருந்தன்மையாக மறுப்பே தெரிவிக்காமல் இன்னைய வரைக்கும் அந்த ஸ்டுடியோவை அவரோட மேற்பார்வையில் நடத்திட்டு இருக்காரு. நானும் போவேன் வருவேன். இந்த எங்களுக்குள்ள அந்த நட்பும் கெட்டு போகல, அந்த ஸ்டுடியோவும் போயிட்டுருக்கு. நம்ம சண்டை போட்டிருந்தோம்னு வச்சிங்களேன், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா நீ ஏன் நானான்றதா இன்னைக்கு இந்த உறவுகள் இருக்காது.
நல்ல விஷயம்.
இது எல்லாமே
இதில் என்னென்னா, ஒரு பாண்டு சார் குரு குருநாதர் பேரில் வந்து ஸ்டுடியோ ஆரம்பித்து அந்த ஸ்டுடியோ வந்து நண்பர் உங்களுக்கு தொழில் தொடங்கி வச்சு கடைசியில் ஒரு கட்டத்துக்கு அவர் மனம் மாறி தானே அவர் கைப்பற்றிட்டார். ஆனால் நீங்கள் அதை சண்டைலாம் போடாமல் அதை விட்டு கொடுத்தது வந்து மிகப்பெரிய விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம். அதே பாண்டு சார் மறைந்த பிறகு அவருக்கு ஒரு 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 சமாதி, அந்த சமாதினே சொல்ல விட கோயில்னு சொல்லுவீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது சொல்லிடுறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் வந்து நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், அப்பா மேலே பாசமாக இருப்பாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம்.
ம்
என்னுடைய குருநாதர் வந்து அவங்க சொந்த ஊரில் அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு ஒரு சமாதி மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அவருடைய ஐம்பது அறுபது எழுபது வயதில் ஊருக்கு போனால் அந்த சமாதியை தொடச்சி க்ளீன் பண்ணுறது, விளக்கு போடுறது, இதெல்லாம் என் குருநாதர் செய்வார். இதை நானும் அவர் கூட போகும்போது இப்படி பார்த்துட்டே இருப்பேன். ஒரு நாள் நான் அதை ஒரு வீடியோ எடுத்தேன். என்னைய என் முண்டம் இவா என்ன பண்ணுறேன்னாரு. ஏ இல்லை நைனா. என்ன இல்லை நைனா நொல்ல நைனான்ட்டு. அப்புறம் முக்கியமான செய்தி பாடினார். இப்போ நான் இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து நாங்கள் சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் எனக்கு எல்லாமே நான் இங்கே தான் பண்ண சொல்லியிருக்கேன்,
அது அப்பா அம்மா பக்கத்திலே புதைக்க சொல்லி.
அப்பா அம்மா பக்கத்துலேயே எனக்கு செய்யணும்னு சொல்லியிருக்கேன், அதை என் பசங்க எங்கள் வீட்டில் எல்லாரும் செஞ்சிருவாங்க. சரிங்க நைனா. என்ன சரிங்க நைனா, நீ என்ன செய்யணும்னு கேட்க மாட்டியா? சொல்லுங்க.
நீ ஊருக்கு வந்தால் என்னைய மறக்காமல் வந்து பார்த்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை அது சொன்னது. ஆனால் இன்றைக்கும் நான் என் சொந்த ஊருக்கு போய் என் சொந்த வேலைகளை முடித்து நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் சரி, அங்கே போய் என் குருநாதருக்கு நான் ஒரு பூவை போடாமல் எங்கள் ஊரில் நான் பஸ் ஏறினதா என் வாழ்நாளில் நடக்கவே நடக்காது. இதை நான் இன்னைய வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். அதாவது எப்படின்னா, இப்போ கோயிலுக்கு போகிறோம், கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு மன திருப்திக்கு நமக்கு போகிறோம். மற்றவர்களுக்கு அந்த இடம் எப்படியோ எனக்கு தெரியாது. எனக்கு அந்த இடம் தான் கோவில், என் குருநாதர் தான் எனக்கு தெய்வம். நான் அங்கே போய் உக்காந்துட்டு என்னை போய் நான் என்ன நினைப்பேன்னா, நைனா நான் இந்த வேலையை செய்ய போகிறேன், என் உங்களுடைய முழு ஆசீர்வாதம் எனக்கு வேணும், நான் இதில் எந்த தவறும் பண்ணலை, ஏன்னா நான் தப்பு செஞ்சுட்டு போய் கேட்டால் என்னை மன்னிக்க மாட்டார். அதனால் எனக்கு அந்த இடம் கோயில். இன்னைய வரைக்கும் அதை நான் போயிட்டு அதை கும்பிடாமலோ அதை அதை வர்றதுக்கான சக்தியோ தைரியமோ எனக்கு கிடையாது.
ரொம்ப அருமை. இப்போ அதே மாதிரியே பிரசாத்தில் வந்து அவர் சார் இருந்தார், பாண்டுரங்கன் சார். ஏவிஎம்ல இருந்த சம்பத் சார் உங்களுக்கு ஒரு குரு மாதிரியும் கலைவாணரங்கத்தில் உங்களை அங்கீகரிச்சதாகவும் நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த விஷயத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது சம்பத் சாருடைய அறிமுகமே எனக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சம்பத் சார் யாருன்னே தெரியாது, யார் என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. நான் சொல்கிறதெல்லாம் எப்போன்னு கேட்டிங்கன்னா, சின்ன மாப்பிள்ளை, மறுபடியும் இந்த படங்கள்லாம் வந்துக்கிட்டு இருந்த காலகட்டங்கள். அப்போ நாளைக்கு செகண்ட் சண்டே அப்படின்னா இன்னைக்கு சம்பத் சாரும் பாண்டு சாரும் சந்திக்கிற ஒரு இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, வடபழனி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கணபதி ஸ்வீட்ஸ்னு ஒன்று இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுவாங்க. சம்பத் சார் எனக்கு யாருன்னே தெரியாது. அவர் எப்போ பார்த்தாலும் ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் டக் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஸ்பிரிட்டாக இருப்பார். அப்படி நான் என்ன நினச்சிட்டு இருப்பேன்னா, அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டாக இருக்கிறதுனால அவர் ஏதோ ஒரு டிரைவர் போல இருக்கு, இவர் ஏதோ சந்திச்சு பேசுகிறாங்கன்னு நான் இப்படி நினச்சிட்டு இருப்பேன். ஒரு நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, மறுபடியும்னு ஒரு படம். அந்த படம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது ராஜா சார் வந்து பிரசாத்தை விட்டு ஏவிஎம்க்கு ஷிஃப்ட் ஆகி போகிறாங்க. அப்போ என்னன்னா, இங்கே சாங் ரெக்கார்டிங் நடக்கும், அங்கே ரீ ரெக்கார்டிங் நடக்கும். என்கிட்ட ஒரு டூ ட்ராக்கு டாட், அது ஒரு கேசட் மாதிரி இருக்கும். அதை கொண்டுட்டு போய் அங்கே கொடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அனுப்புகிறாரு. நான் அந்த ரெக்கார்டர்லாம் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஆட்டோவில் அங்கே போய் இறங்கும்போது
பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த மணியை அடிச்சிருங்க. ஓகேவா? All the best.